ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருக்கரங்களால் திருக்குடமுழுக்கு செய்யப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்திற்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் சக்தி திரு ஆ. அகத்தியன் அவர்கள் சிறப்பு வருகை தந்து ஏராளமான செவ்வாடை சக்திகளுக்கு சக்தி மாலை அணிவித்தார். தைப்பூச சக்தி மாலை அணியும் நிகழ்வினை முன்னிட்டு அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓம் சக்தி.
சக்தி மாலை அணிந்துக்கிட்டு கால்நடையாய் நடந்துக்கிட்டு ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு ஓடி வாருங்கள். அந்த ஓங்கார நாயகியை காண வாருங்கள். சக்தி மாலை அணிந்துக்கிட்டு கால்நடையாய் நடந்துக்கிட்டு ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு.